தீண்டாமை பற்றி பாபாஜி என்ன சொல்கிறார்? மகாவதார் பாபாஜி வாழ்க்கை முழுவதும் சொல்லும் ஒரு மைய உண்மை. அன்பில் பிறந்தவனை அன்போடு பார்க்காதவன்தான் மூடன். பாபாஜி எந்த மனிதரையும் ஜாதி, மதம், நிறம், பிறப்பு, நிலை, தொழில் எதுவும் கொண்டு பிரிக்க மாட்டார். அவர் பார்வையில் எல்லா உயிரும் ஒன்றே. தீண்டாமை என்பது மனித உருவம் எடுத்த ஈகோவின் பிளவு மட்டுமே. பாபாஜியின் உபதேசம். 1. உயிர் ஒரு தீபம். உடல் அதன் விளக்கு. விளக்கின் நிறம் வேறானாலும் தீபம் ஒன்றே. தீண்டாமை என்பது ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக அவர் கூறுகிறார். 2. யாரையும் தூய்மையற்றவன் என்று அழைப்பவன் முதலில் தன் மனத்தை பார். ஏனெனில் அழுக்கு உடலில் இல்லை, மனதில்தான். மூன்றாவது, தீண்டாமை என்பது கர்மத்தை உடனே கட்டுப்படுத்தும் மிகப்பெரிய பாபம். யாரும் யாரையும் தள்ளிச் சொல்ல தகுதி உடையவர்களல்ல. அனைவரும் பரமனின் உருவமே. ஷோ. உன்னால் முடிந்தால் உயர்த்து, முடியாவிட்டால் குறைந்தபட்சம் தாழ்த்தாதே. இதுவே பாபாஜியின் கருணையின் மொழி. 5. அன்பில்லாதவன்தான் அசுத்தன். தீண்டாமை கொண்ட மனம் தன்னையே அழிக்கிறது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.